ஒரு அணுவின் வளர்ச்சி கொண்டு மற்ற கோள்களாகும்போது மற்ற இணைப்பின் தன்மை கொண்டு அணுக்களின் ஆற்றல்கள் அது பெருகி விண்வெளியிலே அது பெருகி பெருகி இப்படி மாற்றமாகி நட்சத்திரமாகி கதிரியக்க சக்தியாக மாறி தன் கதிரியக்க சக்திகள் பேரண்டத்தில் வரும் நஞ்சினை மாய்த்து தனது நிலைகளுக்கு அது மாற்றி தான் ஓடும் பாதையில் தனது இணைப்பின் தன்மை தனக்குள் எடுத்து சூரியனாக விளைகின்றது. சூரியனாக விளைந்த பின் தான் ஆரம்பித்தலான வெப்பகாந்த அணுக்களாக உற்பத்தி செய்து தான் உடலை விட்டு வெளியிலே செல்லும் போது வெப்பமாகும்போது நஞ்சு அல்ட்ரா வயலட் பிரிந்து செல்லுகின்றது. அதே சமயத்தில் அதிலிருந்து வெப்பகாந்தங்கள் இதிலிருந்து வரக்கூடிய நஞ்சின் தன்மை எடுத்து அது இயக்க சக்தியின் அணுவாக மாறி இந்த சூரியன் ஈர்ப்போட்டத்துக்குள் நின்று அது அதனுடைய ஈர்ப்புக்குள் வரும் பாதையிலே தனக்குள் சேர்த்து இதனின் நிலைகள் சுழண்டு எப்படி ஆரம்ப நிலைகள் பல பொருள்கள் சேர்த்து ஒரு உருவானதோ இதை போல கோள்களாக மாறி அந்த கோள்கள் பலவாகி பல கோள்கள் வளர்ச்சியாகி நட்சத்திரமாகும் போது ஒரு சூரிய குடும்பமாகும். இதை போல ஜீவன் பெற்ற இந்த உணர்வின் தன்மை நாம் உயிரணு இதே போலதான் ஒரு உயிரணுவின் தொடர்பாகி ஒரு புழுவான பின் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தக்கவாறு அங்கங்கள் வளர்கின்றது. இப்போ ஒரு சூரியன் தன்மை தான் எடுத்துக்கொண்ட கோள்களின் தன்மை போல இது உருவம் அமைத்து தனதின் நிலைகள் கொண்டு இப்படி நட்சத்திரங்கள் ஆகி நட்சத்திரங்கள் விரிவடையப்படும் போது அது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக நமது பூமி நமது பிரபஞ்சம் உருவாகி விடுகின்றது. இந்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு வகையான நிலைகளை நஞ்சினை அடக்க வல்லமை கொண்டது. தான் கதிரியக்க சக்தியால் விண்ணிலிருந்து வரக்கூடியதை தன் இனத்தின் தன்மையாக மாற்றி தன் அருகிலே இருக்கக்கூடிய கோள்களை உருவாக்கிக் கொள்கின்றது. ஆரம்பத்தில் எப்படி நாம பூமி அது சூரியன் தன் நிலையிலே மற்ற உணர்வுகளை எடுத்து கோள்களாக மாற்றியதோ இதனின்று கோளாகி நட்சத்திரமாகும் போது நட்சத்திரங்கள் தன் அருகிலே இருக்கக்கூடிய தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கோளாக மாற்றி தன் சுழற்சி நிலைகள் கொண்டு தான் கதிரியக்க சக்தியை தான் அடக்கி இந்த உணர்வின் தன்மை ஒடுக்கி அந்த கோள்களிலிருந்து வெளிப்படுத்ததை மற்ற கோள்கள் நவக்கோள்கள் இதை சுவாசித்து சூரிய குடும்பத்திற்கு ஆற்றல் மிக்கதாக மாறு. இதிலிருந்து நஞ்சாக வடித்து வந்தாலும் சூரியன் தன் நஞ்சை வடித்துவிட்டு உணர்வின் ஒளி அலையாக உலகை சிருஷ்டிக்கும் நிலையாக அது விளைகின்றது. ஆக இதை போலதான் இந்த நட்சத்திரங்கள் அது விரிவடைந்து இதை போல கோள்களாகி அந்த கோள்கள் நட்சத்திரமாகிவிட்டால் நமது சூரிய குடும்பத்திற்கு வேலை இல்லை. ஆக நாம் சூரிய குடும்பம் மங்க செய்துவிடும். அதனுடன் இணைந்து வந்த நாம கோளும் அது மாய்ந்துவிடும் நிலையை அடைகின்றது. அத்தகைய பருவம் அடைந்து விட்டது. இன்று நாம் கார்த்திகை நட்சத்திரம் என்று நாம் தெரிந்து கொள்கின்றமே. கார்த்திகை நட்சத்திரம் என்றது ஒரு உணர்வுக்குள்ளிருந்து ஒரு பொழியின் தன்மையை பிரித்து காட்டும் நிலையும் அந்த உணர்வின் தன்மை இயக்கி காட்டும் கார்த்திகை நட்சத்திரம். இது மனிதனின் ஆறாவது அறிவில் அது அதிகமாக வளர்ச்சியாக பற்று உணர்வின் ஆற்றலை பருகும் நிலைகள் கொண்டுதான் இந்த ஆறாவது அறிவு போல இந்த கார்த்திகை நட்சத்திரம் மற்றதின் உணர்வை தனக்குள் எடுத்துக்கொண்ட நிலைதான் கார்த்திகை நட்சத்திரம் என்றும், அதே சமயத்தில் இந்த ஆறாவது அறிவு கொண்ட மனிதனின் ஆறாவது அறிவை கார்த்திகேயா அறிந்திடும் உணர்ந்து அறிந்துணர்ந்து செயல்படும் தன்மையாக வைத்திட்டான் என்ற நிலையை நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த முருகனுக்கு கார்த்திகேயன் என்று பெயரை வைத்தார்கள். ஆக இந்த கார்த்திகை நட்சத்திரம் துரித நிலைகள் கொண்டு தனக்குள் கோள்கள் வளர்ச்சியாகி அந்த நட்சத்திரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அது இந்த சூரிய குடும்பத்திலிருந்து பிரிந்து விட்டால் நாம் சூரிய குடும்பத்திற்கு பெரும் அழிவு என்று நமது பூமிக்கும் போதுமான நிலைகள் கிடைக்காது. இப்ப அந்த கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரத்தில் இன்று அது கோள்களுடைய நிலைகள் நட்சத்திரமாக மாறி வரும் நிலைகளை அது உருவாக்கி இருக்கின்றது. சிறிது காலத்தில் இந்த சூரிய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றுவிடும். இதை போல அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஏனைய பல நட்சத்திரங்களும் இதே போலதான் அது தனது கோள்களின் வளர்ச்சி கொண்டு அது மற்றது நட்சத்திரமாக உருவாகி கொண்டிருக்கின்றது. அப்படி உருவாகிவிட்டால் நமது சூரியன் மங்கி அது செயலிழந்துவிடும். அதனுடன் இணைந்து நான்காவது நிலையில் இருக்கும் நமது பூமியோ அதுவும் தன் இந்த உயிரணுக்களுக்கு நாம் இருக்கும் இந்த உணர்வுகளுக்கும் அது செயலற்றதாகி விண்வெளியிலே சூரியன் கரைந்து விட்டால் அந்த சுழல் புயலின் தன்மை கொண்டு அதிலிருந்து உருவான நாம் அந்த புயலுக்குள் சிக்கி நமது பூமியும் கரைந்து கரைந்து விட்டால் இதனின்று வெளிப்பட்ட அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அது சூரியனாக மாறும்போது ஓர் சூரிய பிரபஞ்ச பேரண்டமாக மாறிவிடுகின்றது. இப்படி நாம் மாறி வந்ததுதான் இரண்டாயிரம் சூரிய குடும்பங்களில் நாம் வளர்ச்சியில் இருந்துள்ளோம். அதே போல நாம் இந்த சூரிய குடும்பங்களின் அணுவின் வளர்ச்சி கொண்டு இன்று நாம் ஆற்றல் மிக்க நிலைகள் மனிதன் உடலுக்குள் எண்ணங்களின் அணுக்களின் வளர்ச்சி அதிகமாகி அதனின் தோற்றம் கொண்டு வளர்ச்சியான நிலைகள் விஞ்ஞான அறிவால் தான் கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை தனக்குள் சேர்த்துக் கொண்டதனால் என்று அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலை சேமித்து அதனை கொண்டு தன்னை காத்திட அணுக்குண்டை உற்பத்தி செய்தான். அதனை நிலைகள் கொண்டு தன் நாட்டை காத்திட அந்த உணர்வின் தன்மையை இந்த வெடிக்கச் செய்யும் போது சூரியனின் காந்த சக்தியால் மனிதனால் எடுத்துக்கொண்ட உணர்வின் அணுவின் வளர்ச்சியில் அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலை பெருக்கி அந்த உணர்வின் எண்ணத்தை தனக்குள் வளர்த்து இயக்க சக்தியாக மாறிய இந்த மனிதன் இவன் எடுத்துக்கொண்ட செயலற்ற நிலையில் இருக்கும்போது சூரியனால் வெளிப்படும் சூரிய காந்த சக்தியால் இது கவர்ந்து இன்று மனிதனவே அழித்திடும் உணர்வின் சக்தியாக விளைகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் மனிதன் மனிதனாக உயர்வு பெற்ற அகஸ்தியன் அவன் தன் உணர்வை பிளந்து உணர்வுக்குள் இயக்கத்தின் ஒளியின் சுடரை அவன் தனக்குள் சேமித்து தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக இன்று துருவத்தை அறிந்து துருவத்தை நுகர்ந்து துருவத்தின் ஆற்றல் ஒளியின் சரீரமாக நஞ்சினை அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்றான். இன்று எப்படி நட்சத்திரங்கள் விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த நஞ்சினை ஒடுக்குகின்றதோ இதை போல மனிதன் தன் உடலிலிருந்து வரக்கூடிய நஞ்சினை நீக்கி நல்ல உணர்வின் தன்மை ஆறாவது அறிவாக்க கொண்டு அதனின் முழுமையின் நிலைகள் அடைந்தவன் இந்த நட்சத்திரத்தை போன்றே விண்ணிலிருந்து வரும் தன் நஞ்சினை ஒடுக்கி உணர்வின் தன்மை தனக்குள் ஒளியின் சரீரமாக சென்று இன்று துருவ நட்சத்திரமாக இருந்து கொண்டிருக்கின்றான். பல கோடி ஆண்டுகளுக்கு முன் நட்சத்திரமாக சென்ற அகஸ்தியன்.
ஆகவே இன்று இன்று இப்படி பிரபஞ்சத்தில் எல்லையின் ஓரத்தில் நட்சத்திரங்களிலிருந்து விண்ணிலிருந்து வரக்கூடிய உணவின் தன்மையை நாம் பிரபஞ்சமான சூரியனுக்கு அனுப்புகின்றதோ, இதை போல பூமிக்குள் இந்த பிரபஞ்சத்துக்குள் வந்து வரும் மற்ற இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் இந்த சத்தினை பூமி கவரும் வாயில் வாசப்படியில் தான் அமர்ந்துள்ளான் துருவ நட்சத்திரம். ஆக நாம் பூமி எடுக்கும் இந்த உணர்வின் தன்மையை இந்த பூமியிலே விளைந்த உயிரணுவாக அணுவின் தன்மை ஆற்றலிருந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்ற இந்த அகஸ்தியன் இன்று அதன் அருகிலே இருந்து பிரபஞ்சத்திலிருந்து வரும் நஞ்சினை தனக்குள் அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் நிலை கொண்டு நிலையான எண்ணும் பதினாறு என்ற சரீர தொடர்புடன் ஒளி சரீரமாக இருந்து கொண்டிருக்கும். அதிலிருந்து வெளிப்படும் உணர்வின் ஆற்றலை இன்று நாம் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நமது பூமிக்குள் படரச் செய்து கொண்டிருக்கின்றது. விஞ்ஞான அறிவால் தனக்குள் அழித்திடும் உணர்வின் தன்மை தனக்குள் விளைத்து வைத்த இந்த நிலையில் விஞ்ஞான அறிவின் கல்வியின் ஞானத்திற்கு செல்லப்படும் போது அதனின் கூர்மையான உணர்வை நமக்குள் பதிவு செய்து அதனை வளர்த்து தன் நாட்டை காத்திட அல்லது தனது புகழுக்காக தனக்கு செல்வம் சேர்த்திட தன் உணர்வின் எண்ணங்களை கவர்ந்து மற்றதை அழித்திடும் கண்டுபிடி பரப்பும் போது பொருளின் ஆசை கொண்டு பெரிதொன்றை அழித்திடும் உணர்வை விஞ்ஞான அறிவார் அணுவை பழந்திடும் ஆற்றலை பெருக்கிய விஞ்ஞான உணர்வுகள் அவனுக்குள் வளர்ந்து கொண்ட பின் அதனின் எண்ணமாக அவன் கல்வியின் தரநிலையை செல்லப்படும் போது அதனை ஓங்கி வளர்த்த பின் எதை விஞ்ஞானத்தை அணுவை பிளந்தானோ அவனின் உணர்வும் உயிராத்மா அவன் உடலுக்குள் சென்று அவன் விளைவித்த உணர்வின் ஆற்றல் இவன் உடலுக்குள் செல்லப்பட்டு அதனின் நிலைகள் கொண்டே அணுகுண்டு வரையிலும் வளர்ச்சியாகி நாட்டை பல அதாவது உலகையினுடைய நிலையை அழித்திடும் நிலைகளுக்கு வளர்த்தான். ஆகவே இந்த விஞ்ஞான அழிவு இவன் உடலிலே எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை வெளிப்பட்ட இந்த உணர்வுதான் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நாட்டை காத்திட மற்ற நாட்டானை அழித்திட அந்த உணர்வின் சக்தியை வளர்த்திட தன்னை காத்திட தன் அரசியலை சேர்ந்த அவனுக்கு தன் உணர்வின் தன்மை இதை எடுத்து தன் அரசியலே மாற்றம் அடைந்தவனை அவனை அழித்திட வேண்டும் என்று இந்த உணர்வுகள் மனிதனுக்குள் விளை வைத்து அழித்திடும் உணர்வின் தன்மையை இவன் நாளுக்கு நாள் பரப்பிய இந்த உணர்வுதான் சூரியன் காந்த சக்தியால் இன்று கவர்ந்து மனிதனுக்கு மனிதன் இன்று தாய்க்கு பிள்ளை அடங்குவதில்லை. பிள்ளை தாயை தாயை தந்தையை பார்த்த உடனே அடக்கிடும் நிலைகள் கொண்டு அழித்திடும் உணர்வுகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. பெற்ற தாய் என்று கூட பாராது, தன் குழந்தை என்ற நிலைகள் பாராது அழித்திடும் உணர்வின் தன்மை வளைத்து அழித்திடும் உணர்வாக அணுவின் தேய்மான நிலைகள் இன்று வந்துவிட்டது. ஆக அணுவை பிளந்து உணர்வே பிளந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்ற அந்த நிலையை மெய்ஞானிகள் கொடுத்த இந்த உணர்வின் தன்மை காலத்தால் வென்று அரசன் நிலையில் தனக்குள் அவன் சூட்சம் நிலைகள் கொண்டு விஞ்ஞான என்ற அறிவைக் கொண்டு தன் உணர்வின் நாட்டை கலத்து காத்திட தன் உணர்வின் தன்மை தான் அணுவை பிளந்து அணுவை சேமித்து நாட்டை காக்க மற்ற நாட்டை அழித்திட அவன் எண்ணிய செயல்கள் அந்த மனித குலத்தவே அழித்திடும் உணர்வின் செயலாக என்று மாறி மனிதனின் உணர்வை அழித்திடும் நிலையாக சூரியனின் உணர்வின் அலைகள் அது கவர்ந்து நாட்டுக்குள் படர்ந்திருக்கும் இந்த நிலையிலும் அன்று மெய்ஞானின் உணர்வை பிளந்து உணர்வின் உடல் பெறும் தன்மையை மறைத்து தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த அகஸ்தியன் உணர்வை பின்பற்றி சென்றவர்கள் ஆறாவது அறிவை ஏழாவது ஆக சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் சுழன்று கொண்டிருக்கிறார்கள். அவனின் உணர்வு கொண்டு அவனின் ஆற்றல் கொண்டு இன்றும் சுழன்று கொண்டிருக்கும் இந்த நிலையில் இந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையில் கொண்டு நாம் எப்படி சூரியனை நோக்கி இந்த நமது பூமி சுழன்று கொண்டிருக்கின்றதோ அதே போல இந்த பூமிக்குள் உயிரணுவாக தோன்றி இந்த உணர்வின் தன்மை ஒளியின் சரீரமான நான் துருவ நட்சத்திரமாக அமைந்துள்ள அந்த அகஸ்தியனுடைய உணர்வை கண்டுணர்ந்து அதை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை இந்த நஞ்சினை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்ற மனிதர்கள் அனைத்து சப்தரிஷி மண்டலங்களாகவும் முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்வார்கள். ஆகவே அவர்கள் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக நம்ம பூமியின் சுழல் வட்டத்தில் இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். சூரியனை சுழன்று எப்படி வருகின்றதோ இதை போல அந்த துருவ நட்சத்திரத்தை அதை ஈர்ப்பின் வட்டத்தில் இன்று மனிதனாக சென்று மனிதனாக உள்ளவன் இவன் தன் உடலிலே எந்த ஞானியின் உணர்வை தனக்குள் கவர்ந்து கொண்டானோ அதனை ஈர்ப்பு வட்டத்தில் ஒளியின் சரீரமாக சப்தரிஷி மண்டலங்களாக சுழன்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க ஆக உணர்வை உடல் பெறும் உணர்வை மாற்றி ஒளியின் உணர்வாக ஒளியை சேமித்து தன் உணர்வின் நிலைகள் பெற்ற அந்த உடல்களிலிருந்து வெளிப்படும் அந்த ஆற்றல் மிக்க இந்த சக்தி சூரியன் சக்தி காந்த சக்தி இங்கே கவர்ந்து நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்ப நாம் சக்தி வாய்ந்த ஆண்டினாவை கூட்டி மற்ற ஒளிபரப்புகளை நேரடியாக வெகு தொலைவில் இருந்தாலும் ஆண்டினாவுடைய பவரை கூட்டி டிவியிலே தான் தெளிவான நிலைகள் அறிந்து உணர்வு போல மிக சக்தி வாய்ந்த நிலைகள் கொண்டு விண்ணிலே ஒளிபரப்பச் செய்யும் விண்ணின் ஆற்றலுடைய நிலைகளை வெளியிலே படர்ந்தாலும் அதனின் ஆண்டினா பவர் வைத்து அங்கிருந்து தனது நிலைகளை அது கவர்ந்து இன்று இந்த திரைவெளி படங்களை, அதாவது இன்னைக்கு டிவி இவைகளை தெளிவாக காட்டுவது போல அன்று மெய்ஞானிகளுடைய உணர்வு ஆற்றல் மிக்க இந்த சக்தியை நீங்க பெரும் வண்ணம் இப்ப நாம் உபதேசிக்கும் உணர்வுகள் எந்த அளவுக்கு நினைவுகொண்டு கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ இந்த கேட்டுணர்ந்து இந்த உணரச் செய்யும் கண் ஈர்ப்பின் நிலைகள் உங்க உடலுக்குள் ஊழ்வினையாக பதிவு செய்து இந்த ஆ ஈர்ப்பாற்றல் மிக்க சாதாரண ஆண்டினாவை காட்டிலும் இங்கே சக்தி வாய்ந்த ஆண்டினாவை மாற்றும் நிலைகளுக்கு இப்போது உங்களுக்கு உபதேசிக்கின்றது. எமது குருநாதர் எமக்கு உபதேசிக்கும் போது அதை நான் எவ்வாறு கூர்ந்து அந்த உணர்வின் செயலை அவர் சொல்லும் உணர்வின் தன்மை என் நினைவை செலுத்தி அதனின் உணர்வின் ஆற்றலை நான் நுகர்ந்தேனோ அதன் நிலைகள் கொண்டு என் கண்ணின் புலன் அளவிற்கு ஆற்றல் மிக்கதாக மாறியதும் அவர் கூர்ந்து உபதேசித்த உணர்வுகள் ஊழ்வினையாக எனக்குள் பதிவானதும் அதை மீண்டும் நினைவுகொள்ளும் போது அந்த மகன் மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை பெறும் தகுதியை ஏற்படுத்தினார். அதை போல நீங்களும் பெற வேண்டும் என்ற இந்த நிலைகளுக்குத்தான் இதை உபதேசிக்கும் போது நினைவுகூர்ந்து எவர் ஒருவர் கேட்டுக் கொண்டிருக்கின்றனரோ கண்ணிற்கு உரமாற்றும் ஆற்றல் மிக்க இந்த சக்தியை ஆண்டினா பவர் கூட்டுகின்றது. இப்ப சாதாரண ஆண்டினாவை டிவியை திருப்பி வைத்த பின் உங்க மனித அது பக்க சமீபத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன்களை அதை இயக்கி காட்டுகின்றது. அதே சமயம் இப்ப சக்தி வாய்ந்த நிலைகள் வரும்போது சக்தி வாய்ந்த ஆண்டினா வைத்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய, ஏனென்றால் சூரிய பிரபஞ்சத்தில் இன்று ராக்கெட்களை ஏவி அங்கு இருக்கக்கூடிய கோள்களின் செய்திகளை அது உணர்ந்தாலும் அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் இங்கே கீழே தரையில் இருக்கக்கூடிய ஆண்டினா கவர்ந்து நமக்கு தெளிவாக காட்டுவது போல இன்று அந்த மகரிஷிகள் காட்டிய உணர்வின் தன்மையை நீங்கள் கேட்டு அறியப்படும் போது இந்த விண்ணிலே மிதந்து கொண்டிருக்கும் அந்த மகரிஷிகளின் அருள்வட்டமான சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வெளிப்படும் இந்த உணர்வினை உங்களுக்குள் நுகர்ந்து எடுக்கும் அந்த உணர்வின் ஆற்றலை உங்கள் கண்ணிற்கு அந்த ஆற்றல் மிக்க உணர்வின் ஈர்ப்பு சக்தியாக பிறக்கச் செய்வதற்குத்தான் இப்போது இந்த உபதேசிப்பது. இந்த உபதேசத்தின் உணர்வாலே நீங்க எந்த அளவுக்கு அது கூர்ந்து கவனிக்கின்றனர்களோ அதனின் ஆற்றல் அது பெருகுகின்றது. ஆகவே அதை பெருகச் செய்து நம்முடைய எண்ணத்தின் நிலைகளை விண்ணை நோக்கி நாம் ஏகும்போது அந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து நம்ம பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கும். அதனை நாம் எண்ணும் போது சுவாசித்து நம் உடலுக்குள் வினையாக சேர்த்து நமக்குள் நம்மை எறியாத வந்த தீய வினைகளை துடைத்திடதான். இப்ப நாம் மனிதருக்குள் பழகிய நிறைகள் கொண்டு இன்று பத்திரிகை வாயிலாக நாம் படிக்கப்படும் போது எங்கெங்கோ அதிர்வு அதந்த அதிர்ச்சியான செய்திகளை நாம் படித்து உணரும் போதே நாம் எண்ணத்தை கூர்ந்து செலுத்திவிட்டால் எங்கோ ஆக்சிடென்டான நிலையை அதனுடைய உணர்வின் நிலைகளை படித்து படித்து அறியப்படும் போது அந்த உணர்வு நமக்குள் சேர்த்து உடனே அதிர்ச்சி அல்லது பயம் அல்லது வேதனை இது போன்ற உணர்வுகள் நமக்குள் வளைந்து விடுகின்றது. ஆனால் நாம் தகவல் செய்யவில்லை. உலகத்தை அறிந்து கொள்ள நாம் படித்தாலும் இந்த உணர்வுகள் நமக்குள் இயங்கி விடுகின்றது. இதை போன்ற இதை நாம் படித்துணர்ந்த நிலைகள் கொண்டு சாதாரண ஆண்டினாவை ஓபன் பண்றது போல நமக்குள் எதை படித்தோமோ இது ஊழ்வினையாக பதிவாகி அதனை நாம் மீண்டும் எண்ணும் போது அதை நாம் எண்ணத்தால் படித்து உணர்ந்து நுகர்ந்து வெளியிட்ட இந்த உணர்வு அலைகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நமக்கு முன் சுழன்று கொண்டிருக்கின்றது. அது மீண்டும் எண்ணும் போது நமக்குள் பதிவான அதே நிலைகள் அது அலைகளாக குவித்து நம்மை அது உணரச் செய்கின்றது. அதன் இயக்கமாக நம்மை செயல்படுத்துகின்றது. எந்த வேதனைப்பட்டமோ அந்த வேதனைகளை நமக்குள் வளையும் தருணம் அது வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்வதற்குத்தான் அந்த மகா ஞானிகளுடைய நிலைகளை நாம் இதை தொடக்க வேண்டும் அல்லது நிறுத்த வேண்டும். இதை போல நாம் சாதாரண ஆண்டினாவில் இதை வருவது போல இப்போ உபதேசிக்கும் போது எமது குருநாதர் எனக்கு எவ்வளவு பெரிய சக்தியை உணர்த்தினாரோ அதனின் உணர்வின் ஆற்றலை நாம் பருகி அதனின் உணர்வில் அவருக்கு அவரை கூர்ந்து நாம் கவனிக்கும் போது அதனின் தன்மை ஊழ்வினையாகி அவரின் நினைவை நாம் கொள்ளும் போது அந்த சப்தரிஷி மண்டலங்களை சக்தியை நாம் சக்தி வாய்ந்த நிலையில் நுகர்ந்து அதன் உணர்வை எனக்குள் பெருக்கி நான் நீங்கள் துயரத்துடன் வரும் நிலைகளிலிருந்து உங்கள் துன்பம் நீங்கி போகும் என்று சொல்லால் சொல்வதை உங்களுக்குள் ஆழமாக பதிந்து அதை மீண்டும் நினைவு கூறுவீர்கள் என்றால் அந்த துன்பங்கள் நீங்கி அந்த மெய்ஞானி உணர்வு உங்களுக்குள் விளை செய்கின்றது. இதைப் போல எனக்கு துன்புறுத்தும் இந்த உணர்வின் தன்மை நீக்குவதற்கு எமது குருநாதன் ஒவ்வொரு நிமிஷத்திலும் துன்புறும் உணர்வுகளை எனக்குள் பாதித்து அந்த துன்பப்படுத்தும் இந்த உணர்வின் தன்மை நீக்குவதற்காக விண்வின் ஆற்றலை நீ எவ்வாறு பருக வேண்டும் என்று உபதேசித்து அதனின் அனுபவபூர்வமான செயலை அவர் ஊட்டியதனால் அதனின் பக்குவம் ஒன்று பெருத்து எடுத்துக்கொண்ட நிலைகள்தான் இருபது இருபது வருட காலம் அனுபவ ரீதியாக உலகை சுற்றியிருந்து மூவாயிரம் மூன்று லட்சம் பேர்களுடைய உணர்வுகள் எவ்வாறு இயங்குகின்றது, அதிலிருந்து மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கின்றனர், அந்த உணர்வால் எவ்வாறு அவதிப்படுகின்றனர் என்ற நிலையும் விஞ்ஞான அறிவால் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் செயலால் விஞ்ஞானிகள் எப்படி தன் உணர்வின் ஆன்மாக்களை நஞ்சு கொண்ட நிலைகள் கொண்டு விஷமான உணர்வுகளை அங்கு இயக்கி அந்த ஆன்மாக்கள் எவ்வாறு அது பதைக்கின்றது. எதை அழித்திட உணர்வாக செலுத்தி விஞ்ஞானத்தை கண்டு கொண்டானோ அதனால் அழித்திட்ட ஆயுதம் கொண்டு அதனால் வெளியிட்ட இந்த உணர்வின் ஆன்மாக்கள் அந்த விஞ்ஞான அறிவு கொண்டு செயல்பட்ட இந்த உயிரான்மாக்கள் கலந்து அவன் விஞ்ஞானத்தால் படித்து முன்னேறினாலும் இந்த உணர்வின் நினைவலைகள் அவன் துன்படுத்தும் நஞ்சு கொண்ட உணர்வின் ஆன்மாவாக எவ்வாறு படர்ந்து கொண்டிருப்பது என்ற நிலையை அறிந்து கொள்வதற்காக எமது குருநாதன் உலகம் முழுவதுக்கும் இதை அனுபவ ரீதியிலே தெரிந்து கொள்வதற்கு என்னை சுற்றுப்பயணம் செய்தார். இப்படித்தான் நாம் பல பத்து பன்னெண்டு வருடம் அது அனுபவித்த பின் தான் இதை உங்களுக்கும் சொல்லுகின்றேன். ஆக நமக்குள் நாம் எல்லோரும் நல்லவர்களே. நாம் உலகை அறிந்து கொள்ள நாம் படித்துணரும் போது நடந்த சம்பவங்களை அறிந்து நுகரப்படும் போது அதனின் தீய விளைவுகள் நமக்குள் வந்து நோயாகவும் அதை தவறான செயல்கள் எதை செய்தனரோ அதன் உணர்வு அங்கே அடித்தான் இங்கே பறித்தான் என்ற நிலைகள் வரப்பும் போது தன்னை காத்திலே இந்த செயலெல்லாம் செய்தான் என்று உணர்வின் நினைவலைகள் நமக்குள் பதிவான பின் இதுவே திரும்ப திரும்ப படிக்க நமக்குள் அதுவே விளைந்து நாம் எந்த தவறை செய்யக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அதே தவறை செய்கின்றோம். இன்று உதாரணமாக அரசியல் சட்டங்களில் வீட்டை விட்டு ஒருத்தர் வெளியேற்ற முடியாது என்று வரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை ஆழமாக பதிவு செய்து பிறரென்று சம்பாதித்து கஷ்டப்பட்டு வந்த உணர்வு என்று நாம் தெரிந்தாலும் அவர்கள் சம்பாதித்த நிலைகள் குறுக்கிடக்கூடாது என்ற நிலை நமக்கு வருவது. ஆனால் அரசியல் சட்டத்தில் நமக்குள் ஆழமாக பதிவு செய்த இந்த உணர்வு கொண்டு எனக்கே சொந்தம் என்ற நிலையில் அவருடைய சிரமத்தை அறிய விடாதபடி அரசியல் நிலைகள் இவ்வாறு செய்து கொண்ட இந்த உணர்வுகள் பண்பை இழக்கச் செய்து பிறருடைய துன்பத்தை அறியாத நிலைகள் கொண்டு ஒருத்தர் அனாதையாக இருப்பார்கள். அவர் சிறிதளவே சொத்திருக்கும் வலுவில்லை என்றாலும் இந்த வலுகுண்ட மனிதன் குடியேறிவிட்டால் ஏற வெளியேற முடியாத என்ற நிலைகளை இவன் எண்ணி இந்த வலுவான உணர்வுகளை சேர்க்கப்படும் போது அதனை நிலைகள் கொண்டு வலுவற்ற நிலைகள் இருக்கும்போது அவர்கள் வேதனையாகி வேதனை நிலைகள் சாபமிட்டு அந்த உணர்வின் தன்மை இறந்த பின் இவர் உடல்களிலே புகுந்து விடுகின்றனர். அதே சமயம் மனிதனின் உணர்வுக்குள் நஞ்சு கொண்ட உணர்வுகளாக இந்த அரசியல் நெறி அரசர்கள் எப்படி ஆகத்தான் இன்று சோழன் ராது மற்றவர்களை பற்றி சொல்வார்கள். ஆக அவன் வெற்றி கண்டதை தான் சொன்னார்களே தவிர தர்மத்துக்காக வென்றான் என்ற நிலை இல்லை. தான் சொன்னேன் தனக்குள் கட்டுப்படவில்லை என்றால் அந்த அரசை வீழ்த்திவிடு என்று தனக்குள் அடிமைப்பட்டான் என்று பெருமை பேசும் நிலைகளை வந்துவிட்டது. இதே போலதான் உலக அரசியலுடைய நிலைகள் இன்று அமெரிக்காவுடைய நிலைகள் எடுத்துக்கொண்டாலும் தனக்குள் வலுகொண்ட நிலைகள் வரப்பும் போது இன்று நாம் இந்தியாவை எத்தனை பாடுபடுத்துகின்றான். அப்ப அவனுடைய எண்ணங்கள் எண்ணும் போது நம்முடைய உணர்வுகள் எவ்வாறு அது படைக்கப்படுகின்றது. இந்த உணர்வின் தன்மை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணங்கள் நமக்குள் தோன்றுகின்றது. ஆக நாம் ஒவ்வொரு நிமிடமும் இதை போல அழித்திடும் உணர்வின் தன்மை நமக்குள் வளைய வைத்து இந்த நாம் பூமியிலே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு அனைத்தும் பரமான இந்த பூமியில் பரம ஆத்மாவாக மனிதனுக்குள் விளை வைத்த நிலைகள் ஆதியிலே பேரண்டத்தில் எடுத்துக்கொண்ட உண அணுவின் வளர்ச்சியில் மனிதன் ஆன பின் இப்படி மற்றொரே அழித்திடும் உணர்வின் தன்மையாக மனித உடலுக்குள் விளை வைத்து நாம் வெளியிட்ட இந்த உணர்வலைகள் மீண்டும் படர்ந்து மனிதனுக்குள் நின்றே மனிதனுக்கு மனிதன் சுட்டு பொசுக்கும் நிலையும் மனிதனை மனிதன் அழித்திடும் நிலையும் மனிதன் என்ற நிலையை அறக்க, அதாவது நம் உடலின் தன்மை நஞ்சினை நீக்கி நல்ல உணர்வை எடுத்து நஞ்சினை நீக்கும் உணர்வின் தன்மை பெற்றாலும் நஞ்சினை சேர்த்திடும் நிலைகள் கொண்டு நஞ்சாக நஞ்சாக விளைந்து இன்று உலகம் அழிந்திடும் நிலைக்கு வருகின்றது. உலகம் என்றால் மனிதனின் நல்ல உணர்வின் தன்மை அழிந்திடும் காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே இதை நஞ்சை இன்று பூச்சிக்கொல்லை மருந்தை அது தூவி பூச்சியை கொன்று அதில் விளைந்த நல்ல உணவாக நாம் உட்கொள்ள வேண்டும் என்றாலும் இந்த நஞ்சை ஏற்றுக்கொண்ட அந்த பூச்சி இறந்தாலும் நஞ்சினை தனக்குள் தாக்கி மிக நஞ்சு கொண்ட உணர்வின் புழுவா நஞ்சை கொண்ட கிருமிகளாக அது விளைகின்றது. ஆனால் அதே சமயம் நஞ்சை நாம் பாய்ச்சி இந்த உணர்வுகள் நாம் எடுத்துக்கொண்ட தாவர இனத்திலும் கலந்து அந்த உணர்வின் சத்தான் நஞ்சாக மாறி அதனின் உணர்வுகள் நமக்குள் உணவாக உட்கொள்ளும் போது நம் உடலுக்குள் பல நோயாக விளைவதும் ஆக இரக்கமற்ற கொண்டது போல நாம் உணர்வின் தன்மை நமக்குள் சேர்த்து நஞ்சினை நிலைகள் நமக்குள் ஆகி கொண்டிடும் உணர்வுகள் அதிகமாக விளைந்து இரக்கமற்ற செயல்கள் செய்து கொண்டு நமக்குள் நஞ்சின் உணர்வுகள் அதிகமாக விளைந்து நம்ம கிட்னி இந்த நஞ்சின் தன்மை அதிகமாகும் போது நமக்குள் உறுப்புகளை சுத்தப்படுத்தும் நிலைகள் கிட்னி செயலற்றதாகி நமக்குள் வெறித்தனமான நிலைகள் பல நோய்களை உருவாக்கும் நிலைகளாக உருவாக்கி விடுகின்றன. எந்த நஞ்சினை வடிகட்டும் திறன் கொண்டதோ அந்த கிட்னி நஞ்சினை வடிகட்டும் திறனை இழந்து ஆக நஞ்சின் தன்மை நம் உடலுக்குள் படர்ந்து நாம் மனிதன் சிந்திக்கும் செயலற்ற நிலையாக அணுவின் வளர்ச்சியுடைய நிலைகள் நஞ்சை வளர்ச்சியும் உணர்வின் நிலையாக மாறிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீண்டுவதற்காக ஞானிகள் சொன்ன அந்த அறவழியில் இன்று விஞ்ஞானிகள் அணுவை பிளந்தான் மெய்ஞானி உணர்வுக்குள் இருக்கும் அதை பிளந்து உணர்வின் தன்மை ஒளியாக சென்ற அவனின் உணர்வை நமக்குள் எடுத்தால் இந்த விஞ்ஞான அறிவால் நமக்குள் ஏற்றுக்கொண்ட அந்த உணர்வின் தன்மை பழக்க வேண்டும். அதனை பழந்திட செய்வதற்குத்தான் இன்று எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி மெய்ஞானி உணர்வுகள் நமக்குள் படர்ந்திருக்கும் இந்த நிலையை அது உங்களுக்குள் ஆழமாக அந்த ஞானியின் தன்மையை அது தியானித்து அதனின் வலுப்பெறச் செய்து அதுவே உபதேசிக்கப்படும் போது நீங்க எந்த அளவுக்கு கூர்ந்து கவனிக்கின்றனோ அது உணர்வின் தன்மை ஊழ்வினையாக பதிவு செய்யும் போது அதனை நினைவுகொண்டு இந்த வாழ்க்கையில் விஞ்ஞான அறிவா நமக்குள் வரும் தீய வினைகளிலிருந்து உங்களை மீட்டிக் கொள்ள இதனை நிலையை செயல்படுத்துவதற்குத்தான் இப்போது இந்த பௌர்ணமி நாள் என்று உங்களுக்கு உபதேசிப்பது. இந்த உணர்வின் தன்மை ஊழ்வினையாக பதிவு செய்ததை நினைவுகொண்டு நீங்கள் இப்போது நாம தியானம் இருக்கும் இந்த நிலையை வரிசைப்படுத்தி இதை தியானித்து நாம் உபதேசித்த உணர்வின் தன்மை உங்கள் உடலுக்குள் வலுப்பெறச் செய்து அதனின் நிலையில் கொண்டு எண்ணும் போது அந்த ஞானியின் உணர்வலையை நீங்க சுவாசித்து உங்கள் அறியாது வந்த தீய வினைகளை நீக்கி நாம் அதாவது விஞ்ஞானி எப்படி அணுவை பிளந்தானோ அதே விஞ்ஞான நிலைகள் அவனுடைய கல்விக்கு செல்லப்படும் போது விஞ்ஞானத்தின் நிலையை அது அணுவை பிளக்கும் ஆற்றலின் நிலைகள் அவன் பெறுவது போல மெய்ஞானி உணர்வை நமக்குள் சேர்த்து நம் உணர்வுக்குள் நஞ்சு கலந்ததை நம் உடல் பிரிப்பதை பிரிந்த நிலைகள் கொண்டு தன் எண்ணத்தால் உணர்வுக்குள் இருக்கக்கூடிய நஞ்சினை பிளந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிய அந்த மகரிஷிகளின் உணர்வின் தன்மையை உங்களுக்குள் பதிவு செய்ய போகும்போது அதைவே நீங்க பாடநிலையாக எடுத்து அதனை நிலைவு கொண்டு இந்த மனித வாழ்க்கையில் எப்போது துன்பம் நேர்கின்றதோ அதை நமக்குள் சேராத வண்ணம் தடுத்து நிறுத்த ஈஸ்வரா என்று உங்களை நாம் எண்ணியதை ஈர்க்கி காட்டும் அவனவே ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் என்று வானை நோக்கி எண்ணி எப்படி ஆண்டினாவை விண்ணை நோக்கி செலுத்தப்படும் போது அதனின்று குவிந்து பூமிக்குள் படர்ந்து கொண்டிருப்பதை அது டிவியில் தெளிவாக உணர்த்துகின்றது சக்தி வாய்ந்த ஆண்டினாவைப் போல. இதை போல இதை கூர்ந்து கவனித்த உணர்வின் நிலைகளை உங்கள் த கருவிழியின் இயக்கத்துக்குள் ஆற்றல் மிக்கனாக இந்த உணர்வின் தன்மை பாய்ச்சுவதே இப்போது நாம் தியானிக்கும் உணர்வின் நிலைகள். இதை மனம் கொண்டு உங்களுக்குள் இதை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்ச்சி ஊற்றினால் அது ஜீவன் பெறுகின்றது. அது அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது.
ஏனென்றால் எமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் இதை நான் செய்தேன், அதனின் வழிகளில் நான் பெற முடிகின்றது. அதுவே என் குருநாதர் காட்டிய அருள் வழியில் உங்களுக்குள் இது பதிவாக்கப்படும் போது இதை நீங்க விண்ணை நோக்கி எண்ணும் போது அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று எண்ணி உங்க உடலுக்குள் அதை சேர்க்க முடியும். அப்போது நம்ம வாழ்க்கையில் நாம் நல்லதை எண்ணி இருந்தாலும் பிறகு தீமை விளைவிக்கும் உணர்வை நுகர்ந்தறிந்து அறிந்து கொள்ள நாம் உணர்வின் செயல்பட்டாலும் அந்த தீய உணர்வு நமக்குள் விளையாதபடி நாம் எப்படி வெள்ளத் துணியை நாம் போட்டிருந்தாலும் அதை அடுத்த நிமிடம் சோப்பை போட்டு வெளுத்து விடுகின்றோமோ, இதை போல தீமையை வென்ற அந்த உணர்வின் ஞானி உணர்வை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது நமக்குள் தீமை விளைவிக்கும் உணர்வை சுத்தப்படுத்தும் நிலையை நாம் இப்போ சொல்லும் நிலையை. இதை போல நாம் அடிக்கடி ஈஸ்வரா என்று அந்த மகர்ஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்றால் நாம் எப்படி சோப்பை போட்டு துடைக்கின்றோமோ இதை போல அந்த ஞானியின் அருள் சக்தியை நமக்குள் துடைத்து விடலாம். இப்போ நாம் பிற த- தவறு செய்வதை நாம் உணர்ந்த பின் அது உணரும் போது நமக்குள் அந்த வேதனையும் சோகமும் எரிச்சலும் கோபமும் இதை போல் நமக்குள் உணர்ச்சியில் தோன்றி உடலை சோர்வடை செய்கின்றது. பின் இது உடலுடன் இயக்கிவிட்டால் அதனின் விளைவே அதிகமாகி விடுகின்றது. அதனை விளைய விடாது தடுக்க வேண்டும் என்றால் இப்போ உபதேசித்த உணர்வின் தன்மை ஊழ்வினையாக விளைந்து இதை போல நாம் கூர்ந்து அந்த தியானத்தின் நிலைகள் நாம் வளர்த்துக் கொண்டால் இதுவே தியானம். அந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அந்த மெய்ப்பொருள் காணும் திறன் நான் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் இயக்கத்தை உங்களுக்குள் வலுகொண்டு இப்ப நாம் அமர்ந்து இந்த தியானத்தை நாம் செய்வோம் என்றால் அதனின் பலனை நாம் அனுபவிக்கலாம்.